அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினம் ஒரு திக்ர் தெரிந்து கொள்வோம். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக யா அல்லாஹு பி அன்னக்கல் வாஹிதுல் அஹது ஸமதுல்லதி லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத் அன் தக்ஃபிர்லி சுனூபி இன்னக அன்தல் கஃபூருர் ரஹீம். என் இறைவா, நிச்சயமாக நீ ஒருவன், தனித்தவன், முழுமையானவன், எவருடைய தேவையும் அற்றவன். நீ யாரையும் பெற்றெடுக்கவும் இல்லை, யாருக்கும் பிறந்தவனும் இல்லை, உனக்கு நிகராக எதுவும் இல்லை என்று கூறி உன்னிடம் கேட்கிறேன். என் இறைவா, எனக்கு என்னுடைய குற்றங்களை பொறுத்தருள். நிச்சயமாக நீதான் மிக்க மன்னிப்பாளன், நிகரற்ற அன்புடையோன். இது வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து பள்ளிவாசலில் நுழைந்த போது மேலுள்ள வாசக அமைப்புடன் ஒருவர் பிரார்த்தித்தாரு. அதை கேட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து இவருக்கு மூன்று முறை பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விட்டது அப்படின்னு கூறியதாக மிஅல்ஜான் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. இது வந்து நசையில பதியப்பட்டிருக்கு. தரம் வந்து சஹீஹா இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ்.